எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ண சொல்லுங்க. நம்ம பண்றது எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்ம எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்லை. அதனால நீங்க தாராளமா நம்ம டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்து என்ன ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களோட சைட் விசிட்டை நம்ம ரெடி பண்ணி தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேசிங்ல உங்களுக்கு வந்து குன்றத்தூர் மேத்தா நகர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ்ல ஒரு 30 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொன்ன சின்ன சின்ன தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம். பாருங்க, கேட்லயே வந்து ஒரு புதுமையை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா எஸ்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான ஸ்டைல்ல இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கும் நல்ல ஒரு டீசன்ட் சைஸ்ல இருக்கு. எலிவேஷன்ல அழகா ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே டீக்ல பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா அழகா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ள வாங்க. இது வந்து ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 14 சைஸ்ல. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு. கபோர்டு, டிவி யூனிட்டு எல்லா செட்டப்பும் வந்து உங்களுக்கு வந்து இங்கே அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில கிச்சன் இருக்குங்க. கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு அழகான டைல்ஸு. மேலே லாஃப்ட் வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பாருங்க, ஷெல்ஃப் எல்லாமே வந்து கிரானைட்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 14ன்ற மாதிரி இருக்குங்க. வாங்க அந்த சைடில் போயிட்டு நம்ம வந்து பெட்ரூமும் பார்த்துடலாம். ஸோ பெட்ரூமில் டோர் வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா இது அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தாங்க. இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 14ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். அழகாக ஒரு விண்டோ வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அட்டாச் டாய்லெட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் போட்டிருக்காங்க. உள்ள வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமை பார்த்துடலாம். இது வந்து மாடிக்கு போகிற வழிங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த படிக்கட்டோட இது பாருங்க, சின்ன சைஸில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து வயசானவங்களும் அழகாக ஏறலாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு படிக்கட்டு தாங்க. ஸோ பில்டர் தரப்புல இருந்து சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இதில் வந்து ஒரு ப்ளஸ்ஸே. இப்போ மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. லாபி ஏரியாவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் தாங்க.
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். பெட்ரூமோட ஃபுல் வியூ பார்த்துங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா இதுவும் நல்லா ப்ரீமியமாக ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே ஃபுல்லாகவே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் பிவிசியில் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் நல்ல ஒரு அழகான ஒரு இதுதாங்க. வாங்க நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் தாங்க. இந்த ஒரு பெட்ரூமோட டோரும் நல்ல அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். நல்ல ஒரு குவாலிட்டியான டோராக தான் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் நல்ல ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டாட்டா.